ரொம்பவுமே பிரம்மாண்டமான இவ்வளோ பெரிய கோவில் இந்த ஊரில் இருக்குது. இது என்ன ஊர் அப்படின்னு பார்க்குறீங்களா? Nagapattinam த்தில் உள்ள தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்களில் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் 18 சித்தர்களில் ஒருவரான அழுகுனி சித்தரோட ஜீவ சமாதியும் இங்கே இருக்குது. இந்த கோவிலுக்குன்னு நிறைய சிறப்பு இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் தேவார பாடல் பெற்ற தலங்களில் ஒன்று. இந்த கோவிலை ஆள்றது நீலாயதாட்சி அப்படின்ற அம்பாள். சிவபெருமான் இங்கே ரொம்ப அழகாக காட்சி தருவார். அழுகுனி சித்தருக்கு ஜீவ சமாதி உண்டு. அதிபத்த நாயனார் பிறந்த ஊரான இந்த ஊரில் இந்த கோவிலில் அவருக்குன்னு ஒரு தனி சன்னதியும் உண்டு. இந்த கோவிலில் மொத்தம் பிரம்மாண்டமான சிறப்பு அப்படின்னு பார்த்தா கோவில் மொத்தமே பிரம்மாண்டமான சிறப்பு தான். அதில் கொஞ்சத்தை இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த ஊர் என்ன ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Nagapattinam. Nagapattinam த்தில் உள்ள காயாரோகணேஸ்வரர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த சிவபெருமான் பிரம்மாண்டமான சிவபெருமான். இவரை நிறைய பேர் இங்கே வந்து சந்திச்சு நிறைய புண்ணியங்களை சேர்த்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இங்கே உள்ள விநாயகரை வணங்கி ஔவையார் பாட்டி கைலாயம் போயிருக்காங்களாம் சிவபெருமானை பார்க்க. அவ்வளோ அழகான காட்சி எல்லாமே அரங்கேறினது இந்த ஒரு கோவிலில் தான். இந்த கோவில் Nagapattinam த்துலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. நீங்கள் நடந்து வந்தாலே இந்த கோவிலை வந்து அடைஞ்சிடலாம். இப்போ நம்ம கோவில் பற்றி பார்க்கலாமா? வாங்க கோவில் பற்றி பார்க்கலாம். கோவிலை ஆள்றது சிவபெருமான். ஆனாலுமே அம்பாளுக்கு இங்கே தனி சிறப்பு. ஏன் அப்படின்னா அம்பாள் இங்கே ஒரு இளம் பெண்ணாக காட்சி தருவாங்களா, அதனால அம்பாளுக்கு நீலாயதாட்சி அப்படின்ற பேரும் உண்டு. 5 தாட்சி சொல்லுவாங்க. மதுரைக்கு மீனாட்சி, திருவாரூருக்கு கமலாட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி இங்கே நீலாயதாட்சி. Nagapattinam அப்படின்னா நீலாயதாட்சியோட ஆட்சி தான் நடக்குது. இந்த ஊரில் எந்த வீதி எடுத்தாலுமே நீலா வீதி அப்படி தான் சொல்லுவாங்க. நீலா வடக்கு வீதி, நீலா கிழக்கு வீதி அப்படின்னு அந்த அளவுக்கு இந்த ஊரில் அம்பாள் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அம்பாள் ரொம்பவுமே சக்தி வாய்ந்த அம்பாள் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கோவிலோட அமைப்பை பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து உள்ளார வரும்போது கணபதியை நீங்கள் முதல்ல தரிசிக்கலாம். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு அமைப்பில் கணபதியை உள்ளார வச்சுருப்பாங்க. முழுக்க முழுக்க கருங்கல்லால் கட்டப்பட்ட கோவில் தான் இந்த கோவில். சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லுது. இப்போ நீங்கள் உள்ளார பார்க்குறது கணபதியோட இருக்கிற, அதாவது விநாயக பெருமான் இருக்கிற அந்த இடத்த தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க. இதுக்குள்ளார விநாயக பெருமான் இருக்கார். இந்த விநாயக பெருமானை வணங்கி தான் ஔவையார் கைலாயத்துக்கு போய் சிவபெருமானை பார்த்தாங்களாம். அவ்வளோ பிரம்மாண்டமான கேட்டதை கொடுக்கிற விநாயகராக இந்த விநாயகரை சொல்கிறாங்க. நீங்கள் நுழையும் போதே இவரை தாண்டாமல் போக முடியாது, இவரை பார்க்காமலும் போக முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளார போகும்போது பிரம்மாண்டமான நந்தி இருப்பாங்க. இந்த நந்தி எப்படி இருப்பாங்க அப்படின்னா திருவிடைமருதூரை நந்தி பார்த்துருப்பீங்களா, அந்த மாதிரியான நந்தியோட அமைப்பில் தான் இந்த நந்தியை வடிவமைச்சிருப்பாங்க. உள்ளார கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளார போகும்போது நீங்கள் உள்ளார போனீங்கன்னா சிவபெருமானை பிரம்மாண்டமாக பார்க்கலாம். ரொம்ப அழகான காட்சியில் காட்சி பண்ணுவார். உள்ளார போகும்போதே வலதுபுறத்தில் தனி சன்னதியில் அம்பாள் இருப்பாங்க. அம்பாளோட கோலத்தை எப்படி சொல்கிறது அப்படின்னா இந்த நாகை மாவட்டத்தை, இந்த நாகையை ஆட்சி செய்கிற விதத்தில் அப்படியே அமர்ந்திருப்பாங்க அந்த அம்பாள். அம்பாளுக்கு முன்னாடி நீங்கள் நந்தி பெருமானை பார்க்கலாம். ஆனால் நந்தி பெருமான் யாரை பார்த்துட்டு இருப்பார்னா சிவபெருமான் பக்கம் தலையை திருப்பி இருப்பார். ரொம்ப அழகான காட்சியில் அந்த நந்தி பெருமானை வடிவமைச்சிருப்பாங்க. நீங்கள் போகும்போது மறக்காமல் அந்த நந்தியை பாருங்கள். ரொம்ப அழகான காட்சி அப்படின்னே சொல்லலாம்.
இந்த கட்டிடக்கலைக்கு பஞ்சமே இல்லாமல் இந்த கட்டிடக்கலையை ரொம்பவுமே அழகாக கொடுத்துருப்பாங்க சோழர்கள். எப்படி இதோட அமைப்பை மொத்தமாக பார்க்குறது அப்படின்னா, நீங்கள் நீலாயதாட்சியை சுற்றி வரும்போது பின்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக சிற்பக்கலையெல்லாம் இருக்கும். அது பின்னாடி வீடியோவில் இருக்கும். இப்போ நம்ம சுற்றிட்டு இருக்கிறது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளார உள்ள சிவபெருமான் சண்டிகேஸ்வரர் அவரை சுற்றும் போது வருவோம்ல, அந்த இடத்துல இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும். ரொம்ப பெரிய கோவில், அதனால் இந்த கோவிலை ஒரு நாள் எடுத்து நீங்கள் பார்க்கலாம். இந்த கோவிலுக்கு பின்னாடி பக்கம் அழுகுனி சித்தரும் இருக்கார். யாருக்கு பின்னாடி பக்கம் அப்படின்னா அம்பாள் நீலாயதாட்சிக்கு பின்னாடி பக்கம். இந்த அழுகுனி சித்தர் யார் அப்படின்னா 15 சித்தர்களில் ஒருத்தர். அவரை பற்றி போக போக பார்க்கலாம். இந்த கோவிலோட காலம் பார்த்தீங்கன்னா இது 5000 வருஷம் பழமையான கோவில். ஏன் இது 5000 வருஷம் பழமையான கோவில் அப்படின்னு அடித்து சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? இங்கே ஒரு மரகதலிங்கம் இருக்குது. அந்த மரகதலிங்கம் முசுகுந்தரால் கொண்டு வரப்பட்டது. இந்த சப்தவிடங் ஸ்தலங்களில் ஒரு ஸ்தலம் தான் இந்த ஸ்தலம். இது திருவாரூர் தியாகராஜர் கோவிலுக்கு இணையாக அதே நூற்றாண்டில் முசுகுந்தரால் கட்டப்பட்ட கோவில் அப்படின்னு இப்போ வரைக்கும் சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த கோவிலோட அமைப்பும் அதே அமைப்பில் பிரம்மாண்டமாக தாங்க இருக்கும். இந்த கோவிலில் அந்த சப்தவிட ஸ்தலங்கள் மாதிரியே ஒரு உளி பதியாத லிங்கமும் ஒரு தியாகராஜரும் தியாகராஜருக்கு பக்கத்திலேயே மரகதலிங்கமும் இருக்கும். அதை கண்டிப்பாக பாருங்கள். தியாகராஜருக்கு பக்கத்தில் மரகதலிங்கம் இருக்கும். இப்போ காட்ட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்த கோவிலோட திருப்பணி நடந்துட்டு இருக்கு. இந்த கோவிலோட கும்பாபிஷேகம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10/2/2025 நடத்த போகிறதா இங்கேயே சொல்கிறாங்க. முடிஞ்சால் நம்ம அந்த குடமுழுக்குக்கும் போய் ஒரு காணொலி போட்டுடலாம். முழுக்க இந்த கோவில் அதிபத்த நாயனார், அழுகுனி சித்தர், அம்பாள் அப்படிதான் இந்த கோவிலோட ஆட்சியே இருக்குது. ரொம்ப அழகான காட்சியில் இந்த கோவிலை முழுக்க நம்ம தரிசிக்கலாம். தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்களில் இந்த சிவத்தலமும் ஒன்று. மூவரால் பாடல் பெற்ற தலங்களில் இந்த தலமும் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டுமே ஒன்று தான். தேவார பாடல் எழுதினது அந்த மூவர் தான். அந்த மூவரும் தான் இந்த கோவிலை பற்றி பாடியிருக்காங்க. 63 ஒருத்தவர் அதிபத்த நாயனார். அதிபக்த நாயனார் அப்படின்னு அவரோட பேருக்கு ஏற்ற மாதிரியே அவரோட பக்தியும் சிறந்து விளங்கியிருக்கும். அந்த அதிபக்த நாயனார் பிறந்தது இந்த ஊர். அவருக்கு தனி சன்னதி இந்த கோவிலில் வச்சுருக்காங்க. நீங்கள் இந்த சன்னதியை எப்படி பார்க்கணும் அப்படின்னா அழுகுனி சித்தருக்கு நேர் ஆப்போசிட்டில் இவர் இருப்பார். அதுவும் இல்லையா, நீங்கள் உள்ளார வரும்பொழுது நந்திக்கு அப்புறம் உள்ள நுழைவாயிலில் நீங்கள் நுழைஞ்சு இடதுபுறமாக சுற்றும் போது இந்த அதிபக்த நாயனாரை பார்க்கலாம். இவர் யார், இவருக்கு ஏன் இவ்வளோ சிறப்பு அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இவருக்கு தனி சிறப்பு தான். ஏன் அப்படின்னா இவர் சிவபெருமானோட மிகப்பெரிய பிரம்மாண்டமான பக்தர். அதனால் அவர் என்ன பண்ணுவார்னா, இவரோட தொழில் மீனவர் தொழில் தான். இங்கே நாகை மாவட்டம் ஃபுல்லாக கடல், கடற்கரை தான். இங்கே நிறையா பேரோட வாழ்வாதாரமும் மீனவ தொழில் தான். அதை பண்ணுறது தான் இந்த அதிபக்த நாயனாரும் ஒருத்தர். அவர் சிவபெருமானோட பக்தர் அப்படின்னு சொல்லியாச்சுல. அவர் காலையில் எழுந்துச்சு போயிட்டு கடற்கரையில் முதல் மீனை பிடிக்கும்போது அந்த மீனை சிவபெருமானுக்காக விட்டுருவார். அப்படியே பிடிச்சு அப்படியே கடற்குள்ளார விட்டுருவாராம். அது அவரோட பக்திக்கான சமர்ப்பணமாக அவர் பார்த்துட்டு நீண்ட நாளாக அதே விஷயத்தையே பண்ணியிருக்காரு. எப்படி அப்படின்னா, கடையில் போகிறது, முதல் மீனை முதல்ல சிவபெருமானுக்கு விட்டுறது, அதுக்கப்புறம் வர்றது, இப்படியே இருந்திருக்காரு. சிவபெருமான் சோதிச்சு பார்ப்பார்ல நல்லாவே, அதை மாதிரி இவரை சோதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா பெரிய மீனாக விடுறாராம். முதல் வலையில மாட்டுற மீன் ரொம்ப பெரிய மீனாக இருக்கான். அப்படி இருக்கும்போதும் கூட வந்தவங்களாம் வேணாப்பா அடுத்த மீனை விட்டுக்கலாம், இந்த மீனை எதுக்கு விடுற, விலை நிறையா போகும் அப்படின்னு சொல்லும்போதும் அதிபக்த நாயனார் முதல் மீன் சிவபெருமானுக்கு நான் விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி விட்டுருக்காரு. அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக விளையாட்டை பெருசாக விளையாடி இருக்காரு சிவபெருமான். அப்படி ஒரு நாள் என்ன பண்ணாருன்னா தங்கம் வைரம் பதித்த மீனை விட்டுருக்காரு. அப்படி விடும்போதும் இல்லை இது சிவபெருமானுக்காக தான் மீன் அப்படின்னு அவர் அந்த மீனையும் விட்டுறாரு. அதனால இவர் அதிபக்த நாயனார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிவபெருமான் ஆட்கொண்டிருக்காரு. இதுதான் இவரோட கதை. இதனால இந்த ஊர்ல இன்னொரு தனி சிறப்பு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊர்ல அதாவது அதிபக்த நாயனார் பிறந்த அந்த வம்சத்துல அந்த ஊர்ல பிறந்த யார் இறந்து போனாலுமே கோவில் வாசல்ல வந்து கோவில்ல மாலை வாங்கி அந்த பிணத்து மேலே போட்டுட்டு போவாங்களாம். இதுதான் அவங்களோட கடைசி காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கடைசி காலம் அப்படி தான் நகரும். அதுவும் அந்த ஒரு ஊரில் அதிபக்த நாயனாரோட ஊரில் யார் இறந்தாலுமே அவங்களுக்கு இந்த மரியாதையை பண்ணுறாங்க. இது ரொம்பவுமே விசேஷமான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க முழுசாக சிவன் ஆட்கொள்ளுவார் அப்படின்னும் ஒரு கதை சொல்கிறாங்க. ஆனாலுமே இதை மாதிரி எந்த கோவிலையும் நடக்காது. இந்த கோவிலில் மட்டும்தான் இதை மாதிரியான விஷயம் நடக்கும். எல்லா ஊர்லேயும் இறந்ததுக்கப்புறம் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க ஊர்லனா கோவிலையே மூடிடுவாங்க, அதெல்லாம் தீட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கோவில் அப்படி கிடையாது. இறைவனோட அதிபத்த நாயனாரோட மாலை அவங்க கழுத்துக்கு போகும். அப்படியாப்பட்ட பிரம்மாண்ட நிகழ்ச்சி இந்த கோவிலில் நடக்குது. இது இன்னொரு விஷயமும் நடக்குது. அது என்ன அப்படின்னா, அந்த அதிபத்த நாயனார் பண்ண தொழில், அதாவது அவரோட குலத்தொழிலை ஒரு நாள் திருவிழாவாகவும் பண்ணுவாங்களாம். அந்த திருவிழா இப்போ தான் சமீப காலத்துக்கு முன்னாடி முடிஞ்சிருக்கு. நல்லா இருக்குல்ல? இதை மாதிரி விஷயம்லாம் நம்ம ஊரை சுற்றி நிறையவே இருக்குது. ஆனால் இந்த கோவிலில் இது பிரம்மாண்டமான விஷயம் அப்படின்னே சொல்கிறாங்க. நம்ம அடுத்தது யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழுகுனி சித்தரை பார்க்க போகிறோம். இவர் ஏன் இங்கே வந்து ஜீவ சமாதி ஆயிருக்காரு அப்படின்ற கேள்வி நிறையா பேருக்கு இருக்கும். ஆமாம், எனக்கும் இருந்துச்சு. அங்கே உள்ளவங்கள்ட்ட கேட்கும்போது தான் சொல்கிறாங்க, இவர் நீலாயதாட்சி மேலே ரொம்ப அன்பு கொண்டவராம். அம்பாள் மேலே அன்பு கொண்டு அம்மா அம்மான்னு சுற்றி வருவாராம். அதனால அம்பாள் பார்த்துக்கிட்டே தான் நான் இருக்கணும்னு இங்கேயே ஜீவசமாதி ஆயிட்டாராம். இவர் ரொம்ப அழுது அழுது அடம்பிடிச்சி அடம்பிடிச்சி இங்கே வந்து ஜீவசமாதியானதாக சொல்லுவாங்களாம். இவர்கிட்ட வேண்டிக்கிட்டா என்னவா இருந்தாலும் நடத்தி வைப்பார் அப்படின்றாங்க. 18 சித்தர்களில் ஒருவராக இவர் சொல்கிறாங்க. இவர் அழுத பாடல்கள் நிறைய எழுதியிருப்பாராம். அந்த பாடல்கள் இப்போ வரைக்குமே பொருளை தருமா. அதாவது நிகழ்காலத்திலையும் இந்த பாட்டு அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பேருக்கேற்ற மாதிரி அழுகுனி சித்தர் அழுதுகிட்டே தான் அடம் பிடிச்சிட்டே தான் கடைசி வரைக்கும் நீலாயதாட்சிக்கு பின்னாடியே இருப்பாங்க. அங்கேருந்து பார்த்தா நீலாயதாட்சியோட இருக்கிற இடம் தெரியும். நீலாயதாட்சியும் பார்த்துட்டே இருப்பாங்க போல். அதனால தான் இங்கே இவங்க ரெண்டு பேருக்கும் சமாதி இருக்குது. ஒன்று யாருன்னா அதிபக்த நாயனார், இன்னொருத்தவர் யார் அப்படின்னா அழுகணி சித்தர்.
இந்த கோவில் Nagapattinam த்திலேருந்து எப்படி நீங்கள் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Nagapattinam பஸ் ஸ்டாண்டில் இறங்கி பஸ் ஸ்டாண்டுக்கு வெளில வந்துடுங்க. வெளியில் வந்துட்டு நேராக ஹாஸ்பிட்டல் ரோட்டில் நடந்து போங்க. ஹாஸ்பிட்டல் ரோடு அப்படின்னா என்ன ரோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா GH road. அங்கேருந்து நடந்து போனீங்கன்னா, நடந்து போய்கிட்டே இருந்தீங்கன்னா டேர்ன் ஆகாமல் நீங்கள் நடந்து போகணும். டேர்ன் ஆகாமல் நேராக நடந்து போயிட்டே இருந்தீங்கன்னா அங்கே ஒரு ஆர்ச் தெரியும். அதிலே நான் சொன்ன எல்லா விஷயமும் இருக்கும். மீன் பிடிச்சிட்டு அதிபத்த நாயனார் இருப்பார், பக்கத்தில் அழகுனி சித்தர் இந்த பக்கம் இருப்பார், நடுவில் சிவபெருமான் இருப்பார், நீலாயதாட்சி இருப்பாங்க. இல்லைனாலும் மற்றவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா போகிற வழியில் அந்த ரோடை கரெக்டாக சொல்லிடுவாங்க. நீங்கள் நேராக போனீங்கனாலுமே இந்த கோவிலுக்கு போயிடலாம். இந்த கோவில் எப்போல்லாம் திறந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணிக்கே திறந்துடுறாங்க. நானும் 7 மணிக்கு தான் போனேன், திறந்துருந்தாங்க. 7 மணிக்கு திறந்திருப்பாங்க, 12 மணிக்கு மூடிடுவாங்க, திரும்பவும் 4 மணிக்கு திறப்பாங்க, 8 மணிக்கு மூடிடுவாங்க. இந்த கோவிலில் இன்னொரு விஷயம் என்னென்னா, குடமுழுக்கு நடக்க போது. அது அடுத்த வருஷம் 2025 பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி இந்த கோவிலில் குடமுழுக்கு நடத்த போகிறாங்க. கண்டிப்பாக குடமுழுக்குக்கும் நான் போயிட்டு காணொலி போடுறேன், நீங்களும் கண்டிப்பாக வந்துருங்க. இதை மாதிரியான ஒரு அழகான இன்னொரு கோவிலில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.